அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலி கரீம். அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் ஃபில் குர்ஆனில் மஜீத். பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கி நான் உங்ககிட்ட பேச போகிற தலைப்பு என்னென்னா, அன்னை ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேல் எந்த அளவுக்கு அன்பு வச்சுருந்தாங்க, இன்னும் அவங்களுடைய வாழ்க்கை வரலாறுலாம் எப்படி இருந்ததுன்னு பற்றி பார்க்க போகிறோம். இறை நம்பிக்கையாளர்களின் அன்னையரின் மூத்தவர், தன் பண்பு நலன்களால் அண்ணலார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகம் நேசம் பெற்றவர். யார்? அன்னை கதீஜா ரலியல்லாஹு அன்ஹு. அவங்களுடைய பிறப்பு, அன்னை கதீஜா ரலியல்லாஹு அவர்கள் கிபி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு மக்காவில் பிறந்தார்கள். இவருடைய மக் இவருடைய தந்தை குவைலித் பின் அசத், தாயார் ஃபாத்திமா பின்து சாயிதர். இவருக்கு இரு சகோதரிகள். அவர்கள் ஹாலா பின் குவைலித், ருகையா பின் குவைலித் ஆகியோர் ஆவார். கதீஜா ரலி அவர்கள் அன்றைய மக்களிடம் நன்மதிப்பு பெற்றவராக திகழ்ந்தார்கள். இவர்கள் அரபிகளால் மதிக்கப்பட்டும் உயர்குலத்தை சேர்ந்தவர். பெண்களிடம் அவசியம் இருக்க வேண்டிய ஒழுக்கத்தை நிறைவாகவே பேணி வாழ்ந்து வந்ததால் தாஹிரா, பரிசுத்தமானவர் என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்பட்டு வந்தார்கள். அந்த காலகட்டத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல கூட்டத்தினரோடு வியாபார கொடுக்கல் வாங்கலில் ஈடுபட்டு வந்தனர். அவற்றில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேர்மையான நடைமுறைகள், நீதியான கொடுக்கல் வாங்கல் மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொள்ளை கொண்டன. அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அம்மக்கள் அல் அமீன், நம்பிக்கையாளர் என்று அழைத்தனர். இது என்ன நபி அவங்க கதீஜா ரலி வந்து வந்து வியாபாரத்தில் அவங்க வந்து ஒரு என்னது ஏற்றுமதி இறக்குமதி அப்படிங்கிறதுல வந்து ஒரு பொருளை வந்து நம்ம ஒரு இடத்துக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற இதில் வந்து கதீஜா ரலி அவங்க இருந்தாங்க. அவங்க பொருளை வாங்குறவங்க தான் யாராக, அந்த பொருளை வாங்கி கொடு விற்றுட்டு வரவங்களாம் யாராக இருந்தாங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தாங்க. அவங்கக்கிட்ட அந்த பொருட்கள் அவங்கக்கிட்ட இருக்கும்போது நல்லா அவங்க நல்லா செல்வ சீமாட்டியாக இருந்தாங்க. இன்னும் அவங்க வந்து எல்லா மண் எல்லா மன மக்களுடைய மனசுலையும் நல்ல எண்ணத்தோடு இருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப நேர்மையாகவும் நீதமாகவும் நடந்ததால் அவங்களுக்கு அந்த ஊர் மக்கள்லாம் என்னன்னு பேர் வச்சுருக்காங்கன்னா அல் அமீன், நம்பிக்கையாளர் என்று அழைத்தனர். நபி அவர்களின் நேர்மை நாணயம் அறிந்து தமது வியாபார சரக்குகளை விற்கும் பொறுப்பை கவனித்துக் கொள்ளுமாறு நபி அவர்களை அழைத்து வணிகத்திற்காக அனுப்பி வைத்தார்கள் கதீஜா ரலி அவர்கள். அதற்கிணங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கதீஜா ரலி அவர்களின் வியாபார பொருட்களை விற்று கொடுத்தார்கள். இதில் எதுனா தெரியுது, அவங்க வந்து அதை தெரிஞ்சுக்கிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீங்களே என்னோட பொருளையும் விற்று கொடுங்க அப்படின்னு சொன்னோடனே இவங்க அவங்களுடைய பொருளையும் விற்று தரதா சொல்லி அவங்களும் சரி நான் உங்களுக்கு விற்று தரேன் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அவங்க பொருளை விற்று தராங்க. கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர் அன்ஹா அவர்களது வயது நாற்பதை எட்டியிருந்ததால் அவர்களின் செல்வ செழிப்பின் காரணமாக பெரும் பெரும் செல்வ சீமான்களை திருமணம் முடித்திருக்க முடியும். ஆனால் தனக்கு கீழ் பணியாளராக வேலை செய்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திருமணம் முடித்து உலகிற்கு அழியாத முன்மாதிரியை வழங்கினார்கள். என்ன சொல்றாங்க, அவங்க எவ்வளவோ பெரிய செல்வ சீமாட்டியாம், நிறையா நகை காசு நிறைய பெரிய ஒரு தோங்க அவங்க. அவங்க நினச்சிருந்தா அவங்க எவ்வளோ பெரிய வேறு யாரையாவது கல்யாணம் பண்ணியிருக்கலாம். ஆனால் யாரை அவங்க திருமணம் முடித்தாங்க? அவங்களுக்கு பணியாளராக வேலை செஞ்ச முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள திருமணம் செஞ்சாங்க. இது வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து முன்மாதிரி. ஒருத்தவங்களுடைய காசு பணத்தை எதிர்பார்த்து அவங்களுடைய ப போகாமல் அவங்க மனசும் அவங்களுடைய அவங்களுடைய நேர்மையும் நீதியும் பார்த்து தான் இவங்க என்ன பண்ணாங்க, அவங்களும் திரும்ப இன்னும் அவங்க எவ்வளவோ நல்லது செஞ்சுருக்காங்க. நபி அவங்க அவங்க ந நிறையா செஞ்சுருக்காங்க. நபி அவங்கள பற்றி நம்ம சொல்லணுன்னா இன்னும் நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். அவங்கள அவங்க திருமணம் செஞ்சுக்கிறது பாக்கியம் அவங்களுக்கு கிடச்சிச்சு. இதெல்லாம் நம்மளுக்கு வந்து ஒரு சா ஒரு முன் மாதிரி மாதிரி இன்ஷா அல்லாஹ். ஒரு பெண் தனது பெ வருங்கால கணவனை எவ்வாறு தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதற்கு கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு சிறந்த கதீஜா ரலியல்லாஹு அவங்க வந்து என்னது ஒரு சிறந் ஒரு சிறந்த பெண்மணி அப்படிங்கிறத வந்து அவங்கள திருமணம் செஞ்சு காட்டிட்டாங்க. கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்து ஒரு சிறந்த முன்மாதிரி. ஒரு மனிதன் எவ்வளோ கெட்டவனாக இருப்பினும் அவனிடம் பணம் இருந்தால் அவனுக்கு பெண் பொன் கொடுக்க பெரும் கூட்டம் தயாராகிவிடும். அவனை கணவனாக அடைய எத்தனையோ பெண்கள் ஆசைப்பட்டு விடுவார்கள். பணத்திற்காக எதையும் தாங்குவேன் என்று பணக்காரனாகவே மணவாளனாக கொள்ள நினைப்பதுண்டு. தாங்குவே என்று பணக்காரனையே மணவாளனாக கொள்ள நினைப்பதுண்டு. இந்நிலைக்கு முற்றிலும் மாறுபட்டு கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் திகழ்ந்தார்கள். பொன்னையும் பொருளையும் ஒதுக்கி வைத்துவிட்டு நீதி நேர்மை நிறைந்த உண்மையுரைக்கின்ற உயர் பண்புகளை சொந்தக்காரன் ஆகிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள மணம் முடிச்சாங்க. என்ன சொல்றாங்க? தாங்குவான் என்று பணக்காரையே நீ கல்யாணம் பண்ணனா கல்யாணம் பண்ணி அவனை மணவாளனா நீ நினச்சிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி பணத்துலேயும் பொண்ணுலேயும் பணத்துலேயும் பொருள்லையும் நீ பார்க்க தேவை கிடையாது. எனக்கு வேணுங்கிறது என்ன, அது நீதியும் நேர்மையும் உண்மையாக இருக்கிறதும் உயர் பண்பு இருக்கிறதும் ஸோ அதுவே இருந்தால் போதும் அப்படின்னு அதை பார்த்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்க, அவங்க திருமணம் முடிச்சுக்கிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. இதனால் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாழ்க்கை மகிழ்வோடு கழித்தது. கதீஜா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக Qasim, Abdullah, Tahir, Taif, Zainab, Umm Kulthum, Fatima, Ruqayya ஆகிய குழந்தைகள் பிறந்தார்கள். இவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறந்த நான்கு பெண் குழந்தைகள் மற்றும் காசிம் என்ற ஆண் குழந்தைகள் ஆகியோர் விஷயத்தில் அறிஞர் விடயத்தில் அறிஞர்களிடம் கருத்து வேறுபாடு இல்லை. எனினும் அப்துல்லா, தாகிர், தைஃப் ஆகியோர் தொடர்பில் வரலாற்று அறிஞர்கள் கருத்து வேறுபாடு நிலவுகின்றது. அதனால் அவங்க ரெண்டு பேரும் அவங்க ரெண்டு பேரை பற்றி அவங்க பிறந்தாங்களா இல்லையா அப்படிங்கிறத பற்றி இன்னும் எதுவும் சொல்லலை அப்படிங்கிறாங்க. அது அதோடைய வேறுபாடு நிறையா இருக்குது, அவங்க இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறத அதனால் நான் சொல்ல விரும்பலை இன்ஷா அல்லாஹ். மூன்று பேரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறந்த குழந்தைகள் என்று சிலர் குறிப்பிடுகின்றனர். அப்துல்லா என்ற குழந்தையோ தாகிர், தைஃப் என்றவாறும் அழைக்கப்பட்டார் என்று சிலர் கூறுகின்றனர். காசிம் என்ற ஆண் குழந்தையை தவிர கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு வேறு ஆண் குழந்தைகள் பிறக்கவில்லை என்றும் மற்றும் சில வரலாற்றுகளில் தெரிவிக்கின்றன. திருமணம். கதீஜா ரலியல்லாஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திருமணம் முடிக்க முன்னர் அபு ஹலாலா பின் ஜுராரா என்பவரையும் அவருக்கு பின்னர் அத்தீஃப் பின் ஆயித் என்பவரையும் திருமணம் முடித்திருந்தார்கள். அவர்கள் இருவரும் மரணித்த பின் கதீஜா ரலியல்லாஹு அவர்கள் விதவையாக காணப்பட்டார்கள். அன்னை கதீஜா ரலி அவர்கள் மிகுந்த செல்வ சீமாட்டியாக காணப்பட்டதா காணப்பட்டார்கள். மக்கா மாநகரிலிருந்து வெளிநாடுகளுக்கு சரக்குகளை ஏற்றிச் செல்லும் அனைவரினதும் ஒட்டகங்களின் சுமைகளை விட கதீஜா ரலி அவர்களின் சரக்கு ஒட்டகங்கள் மிகைத்து இருக்கும். என்ன சொல்கிறாங்க, அவங்க எவ்வளோ செல்வ சீமாட்டியாக இருக்காங்க. அப்போ பாருங்க, உல எத்தனை பேர் வந்து ஒட்டகத்தில் வந்து நீங்கள் சரக்குகள் ஏற்றினாலும் இவங்க அனுப்புகிற அந்த ஒட்டகத்தில் இருக்க சரக்குகளை விட மற்ற எந்த சரக்குலையும் இல்லாத அதிகமான சரக்கு யார் இதில் இருக்குன்னா கதீஜா அவங்க அனுப்புகிற ஒட்டகத்தோடைய சுமையில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு அவ அவ்வளவு பொருட்களும் உரிமையாளராக அவர் காணப்பட்டார்கள். நபி அவர்கள் வியாபாரத்தில் மட்டுமின்றி அனைத்து அனைத்து விஷயத்திலும் மிக நேர்மையாக நடந்து கொண்டதனால் மக்கள் அவர்கள் மேல் உயிரையே வைத்தனர். நற்குணங்களின் உயிரை உயிர் உறைவிடமாக திகழ்ந்த நபி அவர்கள் அனைவருமே மதித்து நடந்தனர். இதனால் நபி அவர்களது அருகுணங்கள் மக்கள் மத்தியில் பரவ ஆரம்பித்தன. அவர்கள் வணிகத்தில் அதற்கு முன் எவருமே ஈட்டாத அளவு லாபத்துடன் நாடி நாடு திரும்பினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வியாபாரத்திற்காக சென்ற மைசரா என்ற அடிமை மூலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நன்னடத்தை பற்றி மேலும் அறிந்து கொண்டார்கள் கதீஜா ரலி அவர்கள். இதனால் நபி அவஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மணமுடிக்க விரும்பினார்கள். அப்போது கதீஜா ரலி அவர்களின் வயது நாற்பது எட்டியிருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வயது இருபத்தி ஐந்தாக இருந்தது. என்ன சொல்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்க்குறாங்க, அதை வச்சு ஒரு சில விஷயம் தெரிஞ்சுக்கலாம், இன்னும் இவங்களை பற்றி நம்ம நிறையா தெரிஞ்சுக்கலாம்னு யார்கிட்ட கேட்குறாங்கன்னா மைசரா அப்படிங்கிற ஒரு அடிமை பெண்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க திருமணம் செஞ்சுக்க போகிறப்ப அவங்களுடைய வயசு என்னவா இருந்ததுன்னா நாற்பதையாக இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வயசு எத்தனையா இருந்துச்சுன்னா இருபத்தஞ்சா இருந்தது அப்படின்னு. பிள்ளைகள் நபி அவர்களை திருமணம் முடிக்க முன்னர் கத்திஜா ரலியல்லாஹு அன்ஹு அவர் ஏற்கனவே முடித்திருந்த அபுஹலாலா அவங்க மூலியம் அபுஹலாலா மூலமாக ஹிந்தி ஹாலா ஆகிய பெண் குழந்தைகளும் அத்தீஃப் என்ற கணவர் மூலம் ஹிந்தா என்ற பெண் குழந்தையும் தாயாக இருந்தார். அபு ஹலாலாவிற்கு பிறந்த ஹிந்து ஹாலா ஆகிய இருவரும் இஸ்லாத்தை தழுவினர்களாக த இஸ்லாத்தை தழுவினார்களா இல்லையா என்பது பற்றிய விவரம் கிடைக்கவில்லை. எனினும் அத்தீஃப் என்பவருக்கு பிறந்த ஹிந்த் என்ற பெண் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதாக இமாம் இமாம் சாரா குத்னி ரஹமத்துல்லா அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிள்ளைகள் பற்றி காசிம், அப்துல்லா, தாஹிர், தைஃப் ஆகியோர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹீத் வருவதற்கு முன்பே இறந்துவிட்டனர். ஏனையோர் கதீஜா ரலி அவர்கள் இறந்த பின்பு சில காலம் உயிர் வாழ்ந்தனர். இவர்களின் ருகையா ரலி அவர்கள் ஹிஜ்ரி ரெண்டாம் ஆண்டு மரணித்தார்கள். ஜைனப் ரலி அவர்கள் ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டும் உம்மு குல்சும் ரலி அவர்கள் ஹிஜ்ரி ஒன்பதாம் ஆண்டும் மரணித்தனர். மேற்படி மூவரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிர் வாழும் போதே மரணித்து விட்டார்கள். எனினும் பாத்திமா ரலி அவர்கள் மாத்திரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகி ஆறு மாதங்களின் பின் மரணித்தார்கள். கதீஜா ரலி அவர்களின் இஸ்லாத்தை ஏற்றல். கதீஜா ரலி அவங்க வந்து இஸ்லாத்தை ஏற்கிறது கதீஜா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வயது ஐம்பத்தி ஐந்தாவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வயது இருந்த வேளை அது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சீர்கெட்டு வழி தவறி இருளில் மூழ்கி கொண்டிருக்கும் சமுதாயத்தை எண்ணி கவலைப்படுகிறார்கள். அத்தகைய சமுதாயத்தை சீர் செய்வதெப்படி, அவர்களை ஒளியின்பால் இட்டு செல்வதெப்படி என்றெல்லாம் பலவாறு சிந்திக்க தலைப்பட்டார்கள். அவ்வேளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது உள்ளத்திற்கு தனிமை மிகவும் பிரியத்தை கொடுத்தது. எனவே இறைவனை வணங்கி வழிபட அமைதியான தனிமையான இடம் நாடி ஹீரா குகைக்கு சென்றார்கள். அங்கு பல இரவுகள் தங்கி வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டிருந்தனர். இவ்வாறு நம் அவங்க வந்து அந்த குகையில் இருந்து அவங்களுக்கு உணவுலாம் செஞ்சு கொண்டுட்டு போயிட்டு இருந்தாங்க. கதீஜா ரலி அவங்க வந்து அந்த குகையில் வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து நீங்கள் நபி அப்படிங்கிறது வந்து சொன்னோடனே அவங்க வந்து வீட்டுக்குள்ளே வந்து அந்த போர்வையை இழுத்து போத்திக்கிட்டாங்க. இழுத்து போத்திக்கிட்டு தூங்க போகிற இழுத்து போத்திக்கிட்டப்ப எனக்கு உடம்புல நடுக்கிற மாதிரி இருக்குது, அதனால என்னை போத்தி விடுங்கன்னு சொன்னப்ப உங்களுக்கு வந்து அல்லாஹ் வந்து நபிங்கிற பட்டத்தை கொடுத்துருக்கான், இன்ஷா அல்லாஹ் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த பட்டத்தை வந்து ஏற்றுக்கோங்க. ஒரு உறுதுணையாக யார் இருந்தாங்கன்னா கதீஜா ரலி அவங்க இருந்தாங்க. இன்ஷா அல்லாஹ் நான் இதோட முடிக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இன்னும் நிறையா இருக்குது, ஆனால் எனக்கு டைம்.